வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆறாம் வகுப்பு அறிவியல் பாடப்புத்தகத்தில் இருக்கிற பாக்ஸ் கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி TNPSC, TNUSRB போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க தான் என்னுடைய வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்துட்ருப்பீங்க. அரசு அதிகாரியாகி மக்களுக்கு சேவை பண்ணணும் அப்படின்னு பயணிக்கிற உங்களுடைய இந்த வெற்றி பயணத்தை என்னோட சேர்ந்து பயணிக்க நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். பூமியை விட நிலவில் ஈர்ப்பு விசை குறைவு, எனவே அங்கு எடை குறைவாக இருக்கும். இதிலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னா, எடை அப்படிங்கிறது இடத்துக்கு இடம் மாறுபடும். அதாவது ஈர்ப்பு விசையை பொறுத்து எடை மாறுபடும். செகண்ட் லைன் பாருங்கள், ஆனால் இரண்டிலும் நிறை சமமாகவே இருக்கும். நிறை அப்படிங்கிறது நீங்கள் பூமியில் இருந்தாலும் சரி, நிலவுக்கு போனாலும் சரி, அல்லது வேறு எங்கே போனாலும் சரி, உங்களுடைய நிறை அப்படிங்கிறது மாறுபடாது. நிலவின் ஈர்ப்பு விசை புவியின் ஈர்ப்பு விசையைப் போல 6ல் 1 பங்கு இருப்பதால் நிலவில் ஒரு பொருளின் எடை பூமியில் உள்ளதை விட 6 மடங்கு குறைவாகவே இருக்கும். அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நீங்கள் பூமியில் ஒரு 60 கிலோ இருக்கீங்கன்னா நிலவில் 60/6, அதாவது 10 கிலோ தான் இருப்பீங்க. வாங்க அடுத்த பாக்ஸ் கொஷினை பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு டைம் பார்க்கறதுக்கு கடிகாரம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கையில் வாட்ச் இருக்குது. ஆனால் நம்ம தாத்தா பாட்டுக்கும் முன்னாடி இருக்கிற காலத்தில் டைமை எப்படிலாம் பார்த்துருக்காங்கன்னு பாருங்கள். முற்காலத்தில் மக்கள் பகல் நேரத்தை கணக்கிட மணல் கடிகாரம் மற்றும் சூரிய கடிகாரத்தை பயன்படுத்தினர். தரையில் நடப்பட்ட ஒரு குச்சியின் நிழலினை கொண்டும் நேரத்தை கணக்கிட முடியும். மணலில் ஒரு குச்சியை நட்டு வச்சுட்டு அதனுடைய நிழலை வச்ச டைமை கணிச்சிருக்காங்க பாருங்கள். அதனுடைய நிழல் நீளமாக இருந்துச்சு அப்படின்னா அது விடியற்காலை அல்லது சாயங்காலம் அப்படின்னு கணக்கிட்டுருக்காங்க. அதுவே அந்த நிழல் வந்து ரொம்ப சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா அது மதியானம் அப்படிங்கிறதையும் அவங்க கணிச்சிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், மணல் நிரப்பப்பட்ட சிறிய துளையுடைய பாத்திரத்தை கொண்டும் காலத்தை கணக்கிடலாம். அந்த பாத்திரத்தில் உள்ள மணலானது கீழே விழ ஆரம்பிக்கும். இதனை பயன்படுத்தி காலத்தை கணக்கிடலாம். அதாவது அந்த மணல் ஃபுல்லாகவே ஒரு வீழ்ந்து முடிச்சிட்ட அப்புறமா ஒரு நேரத்தை கணிச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு 1 மணி நேரம் அப்படின்னு வச்சுட்டோம் அப்படின்னா திருப்பி அதை திருப்பி வச்சுட்டு அதை விழுற வரைக்கும் அடுத்த 1 மணி நேரத்தை கணிச்சிருக்காங்க. பொருள்களின் மீது உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணிகளால் செயல்படுத்தப்படும் தள்ளுதல் அல்லது இழுத்தல் செயல்களை விசை என அழைக்கப்படுகிறது. இது ஒரு பேசிக் கொஸ்டின் தான், இதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். வாங்க அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்தது பாருங்கள், இதுவும் ஒரு பேசிக் கொஸ்டின் தான். ஆனால் சின்ன சின்ன விஷயத்தை தப்பு பண்ணி தான் நம்ம ஒரு நிறைய மார்க்கை நம்ம மிஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன விஷயத்தையும் தெளிவாக படிச்சுட்டு போங்க. அலைவானது அதிக வேகமாக நடைபெறும் போது நாம் அந்த இயக்கத்தினை அதிர்வுறுதல் என அழைக்கிறோம். அலைவு இயக்கம் அனைத்துமே கால ஒழுங்கு இயக்கமாக அமையும். ஆனால் கால ஒழுங்கு இயக்கங்கள் அனைத்தும் அலைவு இயக்கமாக காணப்படாது. என்னடா இது படிக்கும்போதே ஒரே குழப்பமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? வாங்க ஒரே நிமிஷத்தில் புரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அலைவு இயக்கம்னா என்ன, கால ஒழுங்கு இயக்கம்னா என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. அலைவு இயக்கம் அப்படின்னா ஒரு புள்ளியை மையமாக வச்சு ஒரு பொருள் முன்னும் பின்னும் போய் வரது தான் அலைவு இயக்கம். ஃபார் the எக்ஸாம்பிளுக்கு ஊஞ்சல் ஆடுறத அலைவு இயக்கம் அப்படின்னு சொல்லலாம். இதுவே கால ஒழுங்கு இயக்கம்னா பேர்லேயே இருக்குது, காலம் ஒழுங்காக அமையும். சூரியன் பூமியை கரெக்டாக ஒரு 365 நாட்களில் சுற்றி முடிச்சிரும்.
இதை கால ஒழுங்கு இயக்கம் அப்படின்னு சொல்லலாம். அதை தான் சொல்கிறாங்க, அலைவு இயக்கமான ஊஞ்சல் ஆடுது இல்லைங்களா, அது அலைவு இயக்கமாக இருந்தாலும் அது கால ஒழுங்கை கடைபிடிக்குது. எந்த அளவுக்கு பின்னாடி போதோ அதே நேரத்தில் முன்னாடி வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே சூரியன் பூமியை சுற்றுது அப்படின்னா அது கால ஒழுங்கு இயக்கம் தான், ஆனால் அது அலைவு இயக்கமாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது முன்னும் பின்னும் போகலை, சுற்றுது. இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க அடுத்த பாக்ஸ் கொஸ்டின் போயிடலாம். அடுத்தது பாருங்கள், தரைவாழ் விலங்குகளில் சிறுத்தையானது 112 கிலோமீட்டர் பர் மணி வேகத்தில் ஓடக்கூடிய விலங்காகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக போலீஸ் எக்ஸாம் படிக்கிறீங்க அப்படின்னா இதை டைரெக்டாக கேட்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. துணி துவைக்கும் இயந்திரம் மூலம் ஈரம் நிறைந்த துணிகளிலிருந்து நீர் வெளியேற்றப்பட்டு அவை உலர்த்தப்படுகின்றன. இம்முறை மைய விலக்கல் என்று பெயர். ஒன்றும் இல்லைங்க, மையத்தில் இருக்கிற ஒரு பொருள் அதை சுற்றி இருக்கிற விஷயத்தை விலக்கிச்சு அப்படின்னா அது மைய விலக்கு விசை. ஃபார் the எக்ஸாம்பிளுக்கு நம்ம ராட்டினத்தில் சுற்றும் போது நம்ம என்ன பண்ணுவோம், வெளியில் தள்ளுற மாரி நம்மளுக்கு இருக்கும் இல்லையா, இது வந்து மைய விலக்கல் விசை. ஜஸ்ட்டு நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும், இது அந்த அளவுக்கு கஷ்டம் கிடையாது. உமி என்பது விதை அல்லது தானியத்தை சுற்றி காணப்படும் கடினமான அல்லது பாதுகாப்பான உறையாகும். அரிசியின் வளர்நிலை காலங்களில் இது அரிசியை பாதுகாக்கிறது. கட்டுமான பொருளாகவும் உரமாகவும் மின்காப்பு பொருளாகவும் எரிபொருளாகவும் இது பயன்படுகிறது. கண்டிப்பாக இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது கூற்று காரணம்ல கேட்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. நாம் கொடுக்கும் தண்ணீரை சுத்தப்படுத்த இரண்டு முக்கியமான வழிகள் இருக்குது. ஒன்று, வீடுகளில் பயன்படுத்துகிற வாட்டர் ஃபில்டர்கள். இது தண்ணியில் உள்ள அழுக்கு, மாசு மற்றும் கிருமிகளை கதிர்வீச்சு மூலமாக நீக்குது. இன்னொன்று RO, reverse osmosis முறை. இந்த முறையில் தண்ணீரில் உள்ள மாசுக்கள் முழுமையாக நீக்கப்பட்டு சுத்தமான குடிநீர் நமக்கு கிடைக்குது. இதை தான் இந்த பாக்ஸ் கொஷனில் சொல்லியிருக்காங்க. அடுத்த பாக்ஸ் கொஷின் பாருங்கள், இது கண்டிப்பாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. விக்டோரியா அமேசானிகா என்ற தாவரத்தின் இலைகள் 3 மீட்டர் விட்டம் வரை வளரக்கூடியவை. நன்கு வளர்ச்சியடைந்த இலையின் மேற்பரப்பு 45 கிலோகிராம் எடை அல்லது அதற்கு இணையான ஒருவரை தாங்கும் திறன் கொண்டது. இந்த இலை எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி ஃபஸ்ட்டு உட்காந்து பார்க்கணும். எதன் அடிப்படையில் தாவரங்களை வகைப்படுத்துகிறோம்? பூவின் அடிப்படையில் தாவரங்களை இரு வகைகளாக பிரிக்கலாம். அவை பூக்கும் தாவரங்கள் மற்றும் பூவா தாவரங்கள். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்காங்க பாருங்கள் இவங்களே, சூரியகாந்தி என்பது பூக்கும் தாவரம், ரிக்ஸியா அப்படின்னு ஒரு தாவரத்தை கொடுத்துருக்காங்க, இது பூவா தாவரம். அடுத்தது பாருங்கள், இதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், இதுதான் எக்ஸாமில் கேட்கற சான்சஸும் இருக்குது. விதை அமைந்திருக்கும் அடிப்படையில் தாவரங்களை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். அவை ஆஞ்சியோஸ்பெர்ம்கள், அதாவது மூடிய விதை தாவரங்கள். விதைகள் கனிகளில் புதைந்திருக்கும். மாம்பழத்தை கொடுத்துருக்காங்க, மாம்பழத்துக்குள்ளே தான் விதை இருக்கும் இல்லையா, இதை தான் வந்து ஆஞ்சியோஸ்பெர்ம்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜிம்னோஸ்பெர்ம்கள் திறந்த விதை தாவரங்கள், விதைகள் கனிகளில் புதைந்திருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. விதைகள் அப்படிங்கிறது கனிகளுக்கு உள்ளே இருக்காமல் கனிகளுக்கு வெளியில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களே எக்ஸாம்பிளுக்கு சைக்கஸ் அப்படின்னு ஒரு தாவரத்தை கொடுத்துருக்காங்க.
அடுத்தது பாருங்கள், உலகில் மிக நீளமான நதி நைல் நதியாகும். இது 6650 கிலோமீட்டர் நீளமுடையது. இந்தியாவிற்குள் பாயும் மிக நீளமான நதி கங்கையாகும். இதன் நீளம் 2525 கிலோமீட்டர் ஆகும். இந்த கொஷினும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தாங்க. TNPSC படிக்கிறவங்களை விட TNUSRB படிக்கிறவங்களுக்கு இந்த கொஷின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். தாமரையின் இலைக்காம்பில் உள்ள காற்று இடைவெளிகள் அவை நீரில் மிதக்க உதவுகின்றன. அடுத்த பாக்ஸ் கொஷின் பாருங்கள், இதுவும் ரொம்ப சுவாரஸ்யமாக தான் இருக்குது. பூமியில் முதன் முதல்ல உருவான நிலவாழ் தாவரங்கள் கிட்டத்தட்ட 470 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றுச்சு. அதுதான் மாஸ்கள் மற்றும் லிவர் ஓட்ஸ்கள். இதை விட ஆச்சரியம் என்னென்னா, தென் அமெரிக்காவில் இருக்கிற அமேசான் மலைக்காடுகள் உலகத்துக்கே தேவையான ஆக்சிஜனில் பாதி உற்பத்தி செய்யுது. அதனால தான் நம்ம காடுகளை பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இன்னும் இருக்கிற பாக்ஸ் கொஷினை நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் ஒரு புதிய யூடியூபர் அப்படிங்கிறதுனால ஒரு நாலு நல்ல வார்த்தையாக கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நன்றி.